ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூர், அங்கே வந்து சுரேஷ் கமேத்தி அப்படிங்கிற ஒரு இந்துவை ரெஹான் மூசா அப்படிங்கிற இளைஞர்கள் ஒரு பெரிய பட்டாளத்தோடு பரிவாரத்தோடு போய் அவரை அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு பெரிய கும்பலாக போய் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நமக்கு தெரியும், இதே உதய்பூரில் சில மாதங்களுக்கு, சில ஒரு வருடங்களுக்கு முன்னால், ஒரு வருடத்திற்கு முன்னால் கன்யாலால்ங்கிற ஒரு டைலர் குத்தி கொலை செய்யப்பட்டார். அவர் நுபுர் சர்மாவுடைய இதை வாட்ஸ்அப்பில் அவர் வச்சுருந்தார் அப்படிங்கிறதுக்காக அவர் கொலை செய்யப்பட்டார் பார்க்கலாம். அப்போ அதே ஊரில் இது நடந்திருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். இந்த மாப் கல்ச்சருக்கு குறிப்பாக நான் வந்து ஒரு வெறுப்புலேயோ ஒரு மனதுக்குள்ள வன்மத்தோடையோ நான் சொல்லலை. இது வந்து அந்த ஜமாத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்க இந்த மாப் கல்ச்சரை கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும். நம்ம மார்த்தாண்டம் செக் போஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த களியக்காவிளை செக் போஸ்ட்டு, அதில் வந்து எஸ்ஐ வில்சனை சுட்டு கொன்னாங்க. ஓடினவன் எங்கே ஓடினான், ஏன் ஓடுறான்?
மசூதிக்குள்ளார அங்கே பாதுகாப்பு இருக்கும், அங்கே போலீஸ் அவ்வளோ சீக்கிரம் நுழையாது.
அப்போ ஒரு வளரக்கூடிய இளைஞர்களோட மனோபாவம் எதை நோக்கி போகுது? அதோட மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த ராஜஸ்தானுடைய இந்த இது மட்டும் இல்லை, கன்னையாலாலுக்கு அவரை கொன்னுட்டு வாட்ஸ்அப்பில் வீடியோ வெளில போடுறாங்க. 2 பேர் நாங்கள் தான் கொன்னோம் அப்படின்னு சொல்லி சேலஞ்சு பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் போய் அவங்கள கைது செஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கே ஏற்பட்ட வன்முறை ஊரறிந்தது. இந்த மாதிரி ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு பிரச்சனையோடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லை இவங்கெல்லாம் பெரும்பான்மை ஆகிட்டா நம்மளுக்கு இப்படி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுங்கிறது யாருக்குமே நல்லதில்லை. குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் அவங்களுடைய நிம்மதியான வாழ்க்கையும் இது தொலைத்து விடும். இதுக்கு 2 நாள் முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் என்ன ஊர் அது, பர்துவான், அந்த ஊரில் 2 குழந்தைங்களை கொன்ன போது அவன் தொண்டையை ரத்தம் உறிஞ்சி குடித்தான் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் அந்த அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்லி தான் அவனை என்கவுண்டரில் போட்டாங்க.
பல்துவான்கிறவர்.
எனக்கு என்னென்னா, இந்த மாப் கல்ச்சரில் கத்தியோடையும் அருவாளோடையும் ராஜஸ்தானில் ரோட்டில் ஓட துரத்தி ஓட ஓட விட்டு தான் வெட்ட போய் அதுக்கப்புறம் அவன் காப்பாற்றப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்திருக்கான். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி அந்த தொண்டையை கிழித்து ரத்தத்தை குடித்து கொடூரமான செயலை செஞ்சவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ஊடகம் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு விவாதம் வச்சுதான்.
இதில் இப்போ என்னென்னா, இப்போ செய்தி பார்க்குறோம், அந்த ஃபாலோஅப்பாக பார்த்தோன்னா அந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட அந்த சஜித்துங்கிற அந்த குற்றவாளியை வந்து ஃபியூனரலில் அவ்வளவு இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டிருக்காங்க.
அது வந்து எனக்கு நான் ஆக்சுவலாக அதுக்கும் வரணுன்ட்டு இருந்தேன்.
அந்த சுட்டு கொல்லப்பட்டவனோட தாய் சொல்கிறதா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெருசாக போடுறான். என் பையன் இப்படி செஞ்சது அயோக்கியத்தனம். அதாவது குழந்தைய ரத்தத்தை குடிச்சு ஒரு ரத்த காட்டேரியா இவன் நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இல்லை. அதாவது அந்த செய்தியே திருச்சி ஒருத்தன் குழந்தை ரெண்டு குழந்தை செத்து போச்சு அப்படிங்கிற செய்தி இல்லை, அவங்கள வந்து கொடூரமாக அரக்க குணத்தோட செயல்பட்டு கொன்னாங்கிற செய்தி இல்லை, அதுக்கு மாறா அதை கண்டிச்சாங்க அப்படிங்கிற செய்தியை மட்டும், அதாவது அந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு சாஃப்ட் பெடல் பண்ணி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களாம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டான். இப்போ நீங்கள் சொன்ன செய்தி வந்து இன்னும் வந்து எனக்கு அதிர்ச்சியெல்லாம் அளிக்கலை. நம்ம திண்டுக்கல்ல அண்ணாச்சி மாணிக்கத்தையும் செல்வராஜையும் வெட்டி கொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஊரில் எஸ்பியாக இருந்தது பெரிய மீசக்காரர் பொன் மாணிக்கவேல் தான் அங்கே எஸ்பியாக இருந்தார். அந்த கொலை நடந்து அவங்க ராத்திரி 8 மணிக்கு நடக்குது. அவர் எங்கே போகிறாரு எப்படி போகிறாருங்கிற இப்போ தகவல் எப்படி கிடைச்சதுன்னு பொன் மாணிக்கவேல் அந்த வீட்டுக்கு போகும்போது இந்த பையன் மட்டும் ஒரு பையன் மட்டும் ஓரமாக குந்திக்கிட்டு அழுகுறான். அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. உடனே இவர் மாணிக்கத்தோட அம்மா அண்ணாச்சி மாணிக்கத்தோட சம்சாரம் சொல்கிறாங்க, அவன் என் வளர்ப்பு மகன், அவனை ஏன் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் வந்து அப்போ அவனுக்கு வந்து 14 வயசோ 15 வயசோ ஒரு இஸ்லாமிய பையன். அவனுக்கு வந்து இவருக்கு மாணிக்கத்தோட 3 பொண்களையும் கட்டி கொடுத்துட்டாரு. வீட்டில் வந்து ஒரு பையன் மாதிரி வருவான், இங்கே இருப்பான், ராத்திரி மட்டும் அவங்க அப்பா அம்மாவோட தூங்க போவான், இல்லைன்னா இவங்க வீட்லேயே தூங்குவான். அவனை கூப்பிட்டு விசாரிச்ச உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஸ்டேஷனில் போய் சண்டை போடுறாங்க. பையன் வீட்டுக்காரரோட புருஷனோட பாடி கூட இன்னும் அடக்கம் செய்யப்படலை, அதுக்குள்ளே போய் என் பையனை நீ எப்படி இது பண்ணலான்னு. கடைசியில் அவன் தான் இந்த ஸ்கெட்செல்லாம் போட்டு கொடுத்தது. மாணிக்க எத்தனை மணிக்கு வருவார், எங்கேருந்து வருவார், யாரோட வருவார் அப்படின்னு கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பழனி இந்த மாதிரி பல்வேறு ஊர்கள்லேருந்து ஆளை வர வச்சு கொல்றதுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்தது அவங்களுடைய வளர்ப்பு இஸ்லாமிய பையன் அந்த பையன். அதே மாதிரி கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டில் ஒருத்தன் 4 வருஷம் முன்னாடி செத்து போகிறான். செத்து போன உடனே ஒரு 5000 பேர் திரண்டு அவனுக்கு இறுதி ஊர்வலத்துக்கு போகிறாங்க. 60 குடும்பத்தோட தாலியை அறுத்து 1000 கோடி ரூபாய்க்கு அந்த ஊரோட பொருளாதாரத்தை நாசம் பண்ணி அந்த ஊரில் பல பேர் அங்கீகரமாக இன்னி வரைக்கும் வாழறவங்க இருக்காங்க. ஒரு கொஞ்சமாவது அவங்க அந்த ஜமாத்துக்காரங்க யோசிக்க வேணாம், எப்பா நீங்கள்லாம் இந்த மாதிரிலாம் வராதிங்க, இவன் ஒரு கொலகாரன், இதை வந்து அல்லாவே ஏற்றுக்க மாட்டார், அதனால் கபரஸ்தானில் கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு அவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறதுனா அவன் குடும்பத்தோட போயிடுங்க, அவங்க மட்டும் பண்ணிட்டு போங்க, தேவையில்லாமல் கூட்டம் போடாதீங்க. யார் சொல்லியிருக்கணும்? இதை நீங்களோ நானா சொன்னால் மதவெறியன்கிறான். அந்த இவரில் சொல்லணும், ஜமாத்தாரில் சொல்லணும். இது ஒரு சம்பவம். இதை விட இன்னும் கொடூரமான ஒரு சம்பவம். நம்ம பார்க்குற நேயர்கள் வந்து, அதாவது இந்த திகாக்காரன், திமுககாரன், கம்யூனிஸ்ட், நக்சல்பாரி, விடுதலை சிறுத்தை, இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகாரனா விடுதலை சிறுத்தை, விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, இந்த பயிலெல்லாம் சேர்ந்து நம்மள மதவாதிங்கிறான்.
ஆர்எஸ்எஸ் ஆபீஸுக்கு குண்டு வச்சு உடைச்சது இமாம் அலிங்கிற பையன், பொறுக்கி பையன். அவனை மதுரையில் என்கவுண்டரில் சாவறான். என்கவுண்டரில் செத்த உடனே நெல்பேட்டை மசூதியில் கொண்டு வந்து என்கவுண்டரில் அங்கே கொண்டு நெல்பேட்டை மசூதிக்கு அவனை அடக்கம் பண்ண கொண்டு வராங்க.
பெங்களூரில் கொண்டு இங்கே கொண்டு வராங்க.
அடக்கம் பண்ணி இது சாயங்காலம் ஆகிடுது. அவனை அடக்கம் பண்ணும்போது அங்கே இருக்கிற லேடிஸ் உட்பட கோஷம் போடுறாங்க, ஆயிரம் ஆயிரம் இமாம் அலிக்களை நாங்கள் பெற்று தருவோம்னு. இது என்னங்க இது? ஊரே சுடுகாடாக்குவோங்கிறாங்களா? இதை வந்து ஜமாத்து கண்ட்ரோல் பண்ண வேணாமா? இதை பார்த்துக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாவது கூப்பிட்டு நீங்கள் போகிற பாதை சரியில்லைன்னு சொல்ல வேணாமா? இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, பேட்டர்ன் பாருங்க, எல்லா ஊர்லேயும் இந்த மாப் கல்ச்சர் பேட்டர்னுக்கு துணை போகக்கூடியது இந்த ஜமாத்து சிஸ்டம். இந்த ஜமாத்து சிஸ்டமை மாற்றியமைக்கும் வேலையை நரேந்திர மோடி அவர்கள் செய்வார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. இந்த ஜமாத்து சிஸ்டம்லேருந்து இஸ்லாமிய சகோதரர்களும் வெளியில் வரணும். அப்போ மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும்.